கூவையிலே ராசாவே நீங்க
ராசாத்தி நீயும் இல்லை.
தவிக்குது துடிக்குது தவிக்குது துடிக்குது. ஏ மச்சான் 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 அத மச்சான் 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 ஏ மச்சான் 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 ஆசை மச்சான் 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 ராக்கோழி
கோழி கூவையிலே
ஏ ராசாவே நீங்க இல்லை. நீராடும் நேரத்திலே நீ பார்த்து ஆக்கையிலே உன்னத்தான் பார்க்கையிலே உள்ளத்தான் ஊறுதில்லே.
ஏய்
உச்சி முதல் பாதம் வர உள்ளங்கால பார்க்கையில மாமாவே ஆசை மாமாவே ரசாவே ஆசை ரோசாவே உங்க மோச்சத்தை விட்டு புட்டா உள்ள ஏக்கந்தா கெட்டிருச்சா. நானும் கண்ணால பார்த்து புட்டா எனக்கு ஆசைதான் கூடிருச்சா.
அடி ராக்கோழி கூவையிலே நீயும் இல்லை.
ஏ ராசாவே நீங்க இல்லை. என் மீனி மைதானத்தில் நீ இந்த விளையாடணும் உத்தரவு இப்போதிலே உன் தொந்தரவு தாங்கவில்லை.
ஏய்
உச்சி முதல் பாதம் மர உள்ளங்கால பார்க்கையில மாமாவே ஆசை மாமாவே ரசாவே ஆசை ரோசாவே நீங்க உள்ளார பார்த்ததெல்லாம் எனக்கு புந்தியா போயிருச்சா. நீங்க கண்ணால பார்த்து போட்டா எனக்கு ஆசைதான் கூடிடுச்சா.
அடி ராக்கோழி கூவையிலே
ராசாவே நீ இது தவிக்குது துடிக்குது தவிக்குது துடிக்குது.
ஏய்
ஏ மச்சா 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 ஆசை மச்சா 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 ஏ மச்சா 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 ஆசை மச்சா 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 மச்சா.
ஏ மச்சான் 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 ஏ மச்சான் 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 வாயில மச்சான் மச்சான்.
விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
ஏய் நல்லா இருக்குங்கிறாங்க.
நன்றி மாமா, நன்றிக்கா.
களி பொம்பளை தோத்து போவா.
ஏ பொம்பளை தானே.
இப்படி சொன்னீங்க நான் ஊர்ல அப்புறம் முண்டமா கிளம்பிடுவேன்.
அப்ப பொம்பளை தோத்து போவா.
ஏய் அழகர்
நீ எப்ப முண்டமா போவ நாங்க அப்புறம் இருக்கோம்.
வாய்ப்பில்ல ராஜா, நீ என்னதே நான் பாடுற பாட்டுக்கு ரெண்டக்கு ரெண்டக்குன்னு அடிச்சாலும் அடிச்சு வேஸ்ட்டுடா.
ஏன் நீ உன்னை நினைச்சுதானே அடிக்கிறேன். என்னடி சொல்ற?
நீ என்ன அடிச்சாலும் உன் பேண்ட்டுக்குள்ள கிடக்கிறதா முண்டை என்கிட்டையும் கிடக்குது. நாக்க தொங்கப்படுத்துறான் தூய்மையா குடி.
ஆனா
அடியே ஒண்ணுக்கு வருது இதில் வச்சுக்க.
என் வாயில வேணாரு ஏன்னா மானராஜ் பார்த்தும்பா.
சரி வா போவான்.
ஏண்டி அவளை விட ரொம்ப சூப்பரா இருக்கடி நீ.
ம் பார்க்கத்தாண்டா சூப்பரா இருப்பேன். என்னை நம்பி வந்தேன்னா ஈட்டிக்கு ஈட்டி எதிர்மன வாயாதரா தும்மிய குடிக்கி.
நாங்க எப்படின்னா சமாளிச்சிருவோம்ல.
வேணா அழகர், நாங்க அன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
ஏ கன்னி பெண்களாவா?
ம் ஆமாடா.
என்ன சொல்ற? கன்னி பெண்களா மசத்தை புடுங்குறீங்க.
ஏன்
வள்ளியம்மாவும் அந்த பிள்ளையும் தான் கன்னி பெண்ணு.
நானு விளக்கமாறு பிஞ்சிருமடா தூமிய குடிக்கி.
நீ கிராசிடி முண்டை.
பாத்தீங்களா? நீ அப்படி நினைக்காத. நீ கலெக்டர் ஆபீஸே போனாலும் செராக்ஸை கொண்டு வந்தா கேட்பாங்க, ஒரிஜினல் கேட்க மாட்டாங்கடா தூமியை குடிக்கி.
ஏய் ஒரிஜினல் தான் நீ தொழிலுக்கு நல்லா இருக்கு, நறுக்கு சுருக்குன்னு.
ஒரு ஒரிஜினல் போக முடியாது, அதை வச்சு செராக்ஸ் எடுத்துக்கலாம்டா.
ஏய் என்னதான் இருந்தாலும் ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் தானே, டூப்ளிகேட் தானடி.
முகரை எப்பாரு. இப்போ ஒழுக்கமாக உட்கார்றியா, எடுத்துக்கிட்டு எரியவா? நானே வெயிட்டு தங்காம நின்றுக்கு இருக்கேன்.
ஏண்டி இவ்வளவு அழகா இருக்கே, வயசுக்கு வந்துட்டியா?
என்னடா கேட்ட?
வயசுக்கு வந்துட்டியா?
ஏழை ஒரு பொம்பளைட்ட என்னடா கேட்குற?
ஏ என்னடி கேட்க முடியும், வயசுக்கு வந்தா நல்லா இருக்கும்.
வயசுக்கு வந்துட்டேன்.
வந்துட்டியா?
நீ இப்படி சந்தேகமாக கேட்பேன்னு தெரியும்.
சரி,
அதனால தான் நான் வயசுக்கு வரத செல்லுல வீடியோ பிடிச்சி வச்சிருக்கேன்.
கீழே எப்படி வச்சிருக்கியா?
மாமா சீர்துக்கிட்டு வந்ததாடா, தப்பா அது நினச்சிக்கிட்டு தெரியாது.
ஆ மாமா, அப்ப இமிடியட்டா காட்டுவே.
உள்ள வாங்க சார், இப்பயே காட்டுறேன். என்ன நீ அதிர்ச்சியில செத்துருவ பார்த்துக்க, ஒன்றும் இருக்காது. அழகர் உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்ன, ஜாக்கெட் தாவணி பாவாடெல்லாம் போட்டிருக்கேன்.
என்னடி சொல்லு சொல்லு.
இந்த பாவாடையை தூக்குனாதான்டா என் சுயரவம் தெரியும்.
என்ன
பாடுறா உள்ள டவுசர் தான்டா ஓட்டிருக்கேன் முண்டை.
என்னடி முண்டை டவுசர் போட்டிருக்க?
அஸ்திவாரம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. போர்ச்சுகல் மாதிரி
காங்கிரட்டை வலுவா போட்டு இருக்காங்க மூடு.
ஏண்டி விளங்காச்சிருக்கியா இருப்ப? ஒரு டவுசர் போட்டுக்கு உள்பாவோட கட்டுற பழக்கம் இல்லையா?
கொலசாமிக்கு ஒத்துக்கிறாது.
லெகின்ஸ்னாச்சும் போட வேண்டியதானடி.
போடா நச நசண்டுக்கு இருக்கும், அவசரத்துல கலட்ட முடியலடா.
அப்படியா? இதுனா
டவுசர் நாத்தான் உருவனமா தோலை ஓட்டு ஓடணுமான்னு இருக்கான். விரட்டி பிடிச்சிடுறாங்க தெரியுமா?
ஆமாடி, நீ சொல்றது உண்மைதான் போலயே.
ஆ ஏன்
அன்னைக்கு நீ கூப்பிட்ட, நீ வீட்டுக்கு வந்தேன், கதவை தட்டுன 4-5 பேர் டவுசரோட ஓடுனாங்களேடி.
அது வீட்டுக்கு வெள்ளியடிக்க வந்தவங்கடா தூய்மையை குடிக்க. நீ வேற ஆளை பார்த்துருந்துருக்க.
ஆனா ஒத்தைய மட்டும் டவுசர் இல்லாம ஓடுனியா?
ஆ
அவன் டவுசர் தான் தூக்கி மாட்டிட்டு வந்திருக்க போல.
காசு கொடுக்காத முடிய டவுசரை பிடிங்கிருவேண்டா. அழகர் இருந்து என்ன பண்ண அழகர்?
என்னடி
அவன் சும்மா திருறேன். ஏய், அவன் சும்மாவே காதலில் தோல்வி உள்ளவன், ஆள் கிடக்காம திருறேன், மாட்டிடாத
ஆ
நீ எல்லாம் சிக்கிறாத குமிரி குமிரி.
கிழிச்சு.
என்ன நீ குமரி நக்குவ?
இவன் குமுறவன் ஏன்டா கொடைக்கானல்ல இருந்து சும்மா ஓடியாந்தான்?
ஆ என்கிட்ட நீ வந்தா நீ தான் மாட்டிக்கிருவ. நான் நல்லா பேசிக்கிட்டு இருப்பேன், திருப்பி எடுத்துக்கிட்டு ஒரே எரி மட்டீர்னு கண்ணம் பேந்துரும்.
எங்க நீ அதை எரிஞ்சுதான் பாருவியா? நீ அதை எரிஞ்சுதான் பாருவிய.
என்ன நீ கேட்ச பிடிச்சி இதில் வச்சுக்கிற போடா. என்னத்த நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காண்டிதே இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். நன்றிக்கா. எனது அக்கா சொல்லுச்சு, நாங்கள் பப்புன் டான்ஸோடு ஓடிடுவோம்னே மற்ற நாளெல்லாம் நீங்கள் வந்திருக்கேன்னு தான் நாங்கள் விடிய விடிய உட்காரோம்னு வச்சுக்க. அப்படினாலும் உட்காந்துருக்கத்த நல்லா இருப்பேன். அப்புறம் மாமா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன இங்கேருந்து அங்கே போயிட்ட? ஓ சைடு ஆங்கிள் பார்க்குறியாக்க. அடி முண்டை ஒரு மணியும் இல்லடி.
நீ தலைக்கு வச்சு தூங்குற தலகாணி தான் இருக்கு. ஆனா இடையில தூங்குன எடுத்து ஒரே அரி இன்னும் ரெண்டு பல்லு காணாம போயிடும். இப்ப கூட்டி வாங்க அந்த வேட்டு போற தூய்மையா குட்டிக்க எரியன்னு வதக்குண்டு பேசுற நேரமெல்லாம் நொட்டு நொட்டுன்னு ஓட்டுக்கிட்டு நீ என் கையில சிக்கல ஆளு. இங்க வா, நான் அணுண்டு வச்சிருக்கேன் வா.
அந்த மொட்டை மண்டை அந்த வேட்டு போட்டு
யாரு மொட்டை? உன் கொட்டை வந்துருமுடா. சாண்டை குடிக்கி அங்கேயே அது இருட்டுக்குள்ள வயக்காட்டுக்குள்ளே போய் போடுறியான். போடுற வந்து இங்க இப்ப எல்லா ஆம்பளை என் பாவடுகளை போடுற. வாடா வாடா ஊசி ஓடி. நீ அடுத்து வேட்டு வரப்ப டவுசரை கழட்டி என்ன வச்சிருக்கான ஆடான்னு ஆசைப்பட்டு போறவன இன்னும் ஒரு பேக்கெட்டை தூக்கி காட்டுறாங்களே. நான் என்ன பண்ணி தொலைய? ஏ தோழி வாடி கண்டார ஓலி
என்னதான் பாத்தியா, என்னதான் இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தாண்டி.
என்ன முண்டு அங்க இவளுக்கு எனக்கு பெருசா ஒரு வித்தியாசம் இல்லை.
என்ன வித்தியாசம்?
அழகரு ரெண்டு பேருக்கு சின்ன வித்தியாசம் தான். இவளை அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு இதை வச்சு பொழைக்க தெரியல.
ஆமா,
ஆனா அவகிட்ட அம்புட்டும் இருந்தும் அவளுக்கு பொழக்க தெரியல.
அழகு என்னடி இருந்தா என்ன சொலகு வேணும்லடி.
இல்லடா, இருந்திருந்தா தான் நான் இந்த ஊர்ல இந்நேரம் அம்புட்டு ஆம்பளை வளைச்சு போட்டு
25 7-8 பிள்ளை பெற்றிருப்பேன்.
நாளா உன் சொலகு கிடைச்சா கிழிச்சிருப்பேன்.
போடா முண்டை. இப்படி பேசுறவனை நான் நம்பவே மாட்டேன்.
ஏய் பேசுறதா
ஆத்தடி நான் வந்தேன் 3 மணி நேரம் நக்குவேன் தகத்துற வேண்டிய மொதல் தூங்குற தூய்மையை குடிக்க அவனா தான் இருப்பேன். சீ, பேசுற ஆளுகளை நான் நம்பவே மாட்டேன். ஆனா இந்த மாதிரி ஊமை கொட்டான நம்பவே கூடாரா.
ஏன்
தடவை கெட்டனால முடிய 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 போக மாட்டாங்க. கவலைப்படாதீங்க, நான் ஒரு கற்பு கண்ணகி பத்து நீனா.
பத்தினியா?
ஆமாடா, விளக்கமாறு பிஞ்சு போயிடா.
பத்தியும் திணிக்கிறவ.
ஏ பத்தினின்னு சொல்றேன், எங்க வாழை மட்டை ஏறி பாப்பான். கண்ணையெல்லாம் பார்த்தோன்னே எரிஞ்சிச்சான்.
அது கண்ணிடா, கண்ணிக்கு பெரியம்மா மகடா, எனக்கு அந்த சாபம் பலிக்காது.
மசத்தை புடுங்குற பெருமா மகன்.
ஏ ஆல்ரவுண்ட், என்னை ரொம்ப டேமேஜ் பண்ற.
டேமேஜா?
ஏ தோழி, நீ நல்லா இருக்கியாடி?
உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
நல்லா இருக்கேன்டி.
ஏன்றடி அதப்பா இருக்கடி வயிறு.
உனக்கு அதை பார்த்தா இருக்கு இளஞ்சடையா?
போடா விளக்கமாறு பிஞ்சு போயிரு. நான் அப்படின்னு வயசுக்கே வந்து இப்போதானே 21 நாள் தாண்டா ஆகுது, இன்னும் தண்ணி கூட ஊத்தலை.
அப்படியா?
அப்படி நினைக்காத.
என்னடி பொம்பளை மாதிரி கொணட்டுற?
15 மாமே தண்ணி ஊத்திருக்கியா. என்ன ஊத்துனதுமே விட செத்துட்டாங்க.
நான் வேணா தூக்கிட்டு வரவா?
வேணா ராஜா, வேணாண்டா.
வாழ மாட்டேன். ஏண்டி குச்சி கட்டனாச்சும் வரேன்டி.
நீ எதுக்கு ஆக போற? ஐயோ, நீ எதுக்குடா ஆக போற?
ஏ
உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடுறது எதுக்குடா ஆக போகுது?
அப்படி சொல்லாத, கொழுவை முறிச்சிருவேன்.
ஓங்கோலுமே முறிஞ்சு போய் தான் கிடக்குது. என்ன மாமா யாரு இந்த அழகு ஏற தெரியாது சொல்ற கேளு. நீ ஏறுறப்ப வலிக்கு விழுந்துருவேன்.
ஏய் நீ வந்து குதிரை, இந்த அழகரை மட்டும் ஏத்த விட்டு பாரு, ஒரே ஓட்டா ஓட்டிடுறேன்.
நீ ஓட்டு ஊரெல்லாம் தண்ணி பிச்சுட்டு புளிச்சு புளிச்சுண்டு முகரைய பாரு. ஏண்டி தோழி, நீயும் நல்லா தான் இருக்க, கிட்டவா.
சொல்லுடி.
இருந்து என்ன பண்ண? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? யாரையும் காதலிக்கிறியா? காதல் மட்டும் பண்ணாதடி. காதலிக்கிறப்ப அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் ஏப்பாங்க நம்மளை, ஏப்பாங்க. அப்புறம் காதலிச்சுட்டு கூட்டி போயிட்டு
ஏய் என்னடி சொல்ற நாசப்படுத்தவளே?
இல்லடா அழகரு, ஒரு பெண்ணா பிறந்து எவ்வளவு துன்பத்தை தான் அனுபவிக்கிறது.
என்னடி என்னடி துன்பம்? இப்பதான் உனக்கு.
நீயே சொல்லு அழகரு, ஒரு பெண்ணோட மனசு உனக்கு தான் ரொம்ப புரிஞ்சிருக்கு.
ஆமா. ஏய்
ஏண்டா அழகரு, இல்ல பெண்கள் கூட மனசை புரிஞ்சுக்கிறது ஒரு ஆழ்ந்த விஷயம்.
நான் ஆமா
கேட்டா சொல்லுவி அழகரு.
காதல் காதல் பண்ணிருக்கல.
அழகரு, ரொம்ப நாளாவே எனக்கு இவளுக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டுது.
என்ன விஷயம்?
என்னது?
மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்,
ஏய், வாயில ஊத்திடுவேன்.
மனசு அரிக்குதுங்க. புருஷன் கிடைக்காம அலையிறேன், லவ் லவ் லவ்னு அலையிறேன்.
மாசமா இருக்கின்ற
இப்ப மாசம் அல்ல, என்ன அவனதுக்கு புள்ள அந்த இதுக்கு போன மசைகளாக தான் இருக்குது. வாகடாத்த புரியா பேரு. ஏய், எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
சொல்லுடி, என்ன ஆசை?
நானும் இங்கே தள்ளுடி, இங்க லேச விலகு. என்ன மைச்சல் ஒரு மாதிரி முட்டி ஓட்டு பார்க்குறிய? இந்த மண்டை மைக்கை செக் பண்ணி பார்க்குறியா? இல்லை. ஆமா, நீயும் பிளக் எடுத்து சொருகிருவ. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஆளு திருற, யாரு சொருகிற ஆளு நீ? எங்கடா அந்த தூய்மை குடிய கூப்பிடு. உள்ள உட்காந்துருக்கானே, எட்டி பார்க்குற மாதிரி இருக்கே. சரி அழகரு, நாங்க வாட்டுக்கு எங்க விஷயத்த பேசக்கூடாது.
ஆமா
நாங்க கன்னி பெண்களா காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
கண்டிப்பா.
அதனால வள்ளியம்மா வரணும்னு இருக்காங்க. இடத்துக்கு தலைவி அவங்க. அவங்க கிட்ட போய் தான் காவலுக்கு போற விஷயத்த சொல்லணும்டா.
சரி, நீ முத வயசுக்கு வந்துட்டியாடி, அதை சொல்லுடி.
வெள்ளக்கமாறு பிஞ்சிரும்டா.
சொல்லு.
ஏய், நீ வயசுக்கு வந்துட்டியா? என்னடி வந்துட்டாலாம்டா?
வந்துட்டேன்டி.
நீ எப்படி வந்த?
சொல்ல மாட்டேன்.
எனக்கு அதுதான் சந்தேகம்.
ஏய், எங்க ஜோசியக்காரர் சொல்லிருக்காரு. எங்க ஜோசியக்காரர் எப்படி சொல்லி வயசுக்கு வந்து தெரியுமா?
என்ன சொன்னாரு?
எங்க வீட்டுல ஆடு மாடு இருக்கான்னு கேட்டாரு. இருக்கு சார்னு சொன்னேன்.
சரி,
இப்ப எத்தனை மாடுன்னு கேட்டாரு. 10 மாடு இருக்குன்னு. 10 மாடு போதும் நீ வயசுக்கு வந்த மாதிரி தாண்டாரு.
10 மாடா?
மாடுக்கு எனக்கு என்னங்க சம்மந்தம்னு கேட்டேன்.
சரி,
அப்ப தந்த ஜோசியக்காரத்தையுமே குடிக்க சொல்றியா?
என்ன சொன்னாரு?
மாடுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல, மாடு கட்டி போடுற முளைக்குச்சி சும்மா தானே இருக்கும்ன்ற. என்ன மயத்துக்கு அம்மா?
நீ இருக்கையில சின்ன சின்ன சேதி சொல்லி
சின்ன சின்ன செய்தி சொல்லி
வந்ததொரு ஜாதி மல்லி.
ஆலமர காத்தேடி போறோம். ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. மேற்காலில் வெயிலும் சாய
வாய்க்காலில் வெள்ளம் பாய ஒரு தயக்கம்
மயக்கம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பிறக்கும்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி
அலமர காட்டடிக்கும்
போறோம்.
ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. மெல்ல மெல்ல தாளம் தட்ட மத்தளம் சம்மதத்தை தருமோ? கச்சேரியை நானும் வைக்க
நாள் வருமோ?
மெல்ல மெல்ல தாளம் தட்ட
மத்தளம் சம்மதத்தை தருமோ?
கச்சேரியை நானும் வைக்க நாள்
வருமோ?
மொட்டு விரிந்தால் பண்டுதான் முத்தம் கூடாதோ? முத்தம் இருந்தால் அம்மம்மா வந்து தீரா. கட்டி பிடிச்சிருக்க மெட்டு படிச்சிருக்க எனக்கு ஒரு இடம் கொடு மடியில் வரம் கொடு.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி
ஆலமர காத்தடிக்கும்
போறோம்.
ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. இதை ஏத்தி வைங்கப்பா, ஏத்தி வைங்க, கெயின் வைங்க. சுத்தமா குறைஞ்சு உட்காந்துருச்சு. உன்னை விட்டு நான் பிரிந்தால் அந்தி வரும் சந்திரனும் சுடுமோ? மன்மதனின் நம்புகளும் பாய்ந்திடுமோ? உன்னை விட்டு நான் பிரிந்தால் அந்தி வரும் சந்திரனும் சுடுமோ? மன்மதனின் நம்புகளும்
பாய்ந்திடுமோ?
என்னை கொடுத்து கொண்டுவோ உன்னை கையோட ஒட்டி இருந்தால் அம்மம்மா வந்து மெய்யோடு கட்டி பிடிச்சிருக்க மெட்டு படிச்சிருக்க எனக்கு ஒரு இடம் கொடு மடியில் வரம் கொடு.
சின்ன சின்ன செய்தி சொல்லி ஜாதி மல்லி
வந்ததொரு அலமர காற்றடிக்கும்
போறோம்.
ஆசமனோ பாடுதொரு தேவாரோ. நேர்காலில் வெயிலும் சாய வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கம் ஒரு கரக்கம் இந்த மனசுல அடிக்கடி வந்து வந்து பிறக்கும். சின்ன சின்ன
செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி
அலமர காற்றடிக்கும் தோப்போரோ. ஆசமனோ பாடுதொரு தேவாரோ.
என்னம்மா நாடகம் பார்க்குதா அந்த பிள்ளை? ஐயோ கடவுள், நீ வா வா.
அம்மா வள்ளியம்மா, அவ தான் நம்மளுக்கு புதுசா வேலைக்கு வந்த வேலைக்காரி.
நீ எவ?
ஆமா, அவ தான் உங்கள் தோழி பெண், புதுசா வந்தவ, நியூ அப்பாயின்மெண்ட்.
நீ சலங்கு மசியா வந்துடலாமே அந்த கொடுமையா.
அம்மா வரவா?
ஆ.
அம்மா.
ஆ.
கண்ணு குத்துற மாதிரி இருக்கு, கண்ணை குத்தி எடுத்துருவா அவளையே. சரி இருக்கட்டும். நல்லா இருக்கியாத்தா தங்கராணி?
ஆமா, உங்க புண்ணியத்துல நான் என்னைக்குமா குறையில்லாம இருக்கேன்.
நல்லா இருக்கா? நீடோடி கால வாழ வேணும். உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன். இருக்கட்டும். ஏ என்னம்மா உனக்குமே நல்ல. ஏய் முந்தானை எடுத்து மேலே போடுறி.
என்னம்மா சொன்னீங்க?
முந்தானை எடுத்து மேலே போட சொன்னேன்.
உங்க பேச்ச நான் மதிக்கிறேன். மேல போட்டேம்மா.
ஏய் அடி லூசு.
அந்த மேல ஒரு
ஏய் உன்னு தோல் மேல போட சொன்னேன். தோல் மேல ஏறி, தோல் மேல போடு.
தோல் மேலே அவன் முதல்ல சொல்லிருக்கலாம்லம்மா. இந்தாங்கம்மா, அம்மாவை பாராட்டி.
ஏய் உன்னுடைய தோல் மேல, தோல் மேல, தோல் மேல பூமாலை பூமாலை கலங்குதுன்னு.
அப்படியா அம்மா? இதை எப்படி போடுறதுன்னு தெரியல எனக்கு. அவ தான் கட்டி விட்டா.
ஏய் அப்படியே சுத்து.
ஏ சொல்லி குடுறி.
ஏ சுத்துடி.
இதை எங்க சொருகிறது? ஏம்மா சுத்தவா?
சுத்து. ஏய் இங்க வாடி. பெண்ணுன்னா மொத அடக்கம் தேவை. அடக்கம் எங்க இருக்கும்?
அடக்க சுடுகாட்டுல இருக்கும்.
ஏய் கொடுமையா இருக்கு.
இது எந்த முனைய சொருகிறது?
போட்டு விடுறீங்க, பொம்பளை பாத்துக்கிட்டே இருக்கா பாரு.
இல்ல முத இங்க சொருகுவாங்கல்ல, அது எப்படி? எங்க முனைய சொருகுடி?
ஏய் இங்க வாவே தங்கராணி, இங்க வா.
அம்மா இதுங்கம்மா மச்சம்.
இது என்ன? இது இங்க வாரு.
ஆ தொடாதடி
பொம்பளை தொட்டாலே உனக்கு அப்படி இருக்கும்.
போடுறி. என்னடி வர வர பால் மாடு மாதிரி ஆயிடுச்சு.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா
இருந்தாலும் நல்லா இருக்கலதா? நல்லா இருந்தா இருக்கட்டும். அப்பா வந்தாரா?
என்னம்மா
அப்பா வந்தாரா? ஏ
என்ன பார்த்து என்ன கேட்டீங்க?
ஏண்டி சிரிக்கிற?
அப்பா வந்தாருன்றீங்களே, அப்பங்கிட்ட போற அளவுக்கு நானும் லொப்பம் உண்டு.
ஏய் ஏய் அப்பா அப்படியா? அப்படி சொல்லக்கூடாது சரியா?
நான் அப்படி ஆளா?
ஏய் நம்பிராஜன் கூட்டம் என்ன கூட்டம்?
நல்ல கூட்டம் அம்மா.
நல்ல கூட்டம். நாதாரி கூட்டமா போயிடக்கூடாது.
ஆமாங்கம்மா, இதுல போயிடக்கூடாது
அதனால இருக்கட்டும். அப்பா வந்து விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. கண்ணு கருத்துமா காட்டுக்கு செல்ல வேணும், காவலுக்கு செல்ல வேணும், நந்தவனத்துக்கு போகணும்.
சொன்னாருமா. ஆமாங்கம்மா போகணும். ம் அல்ல so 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 ஓ முகர சங்குமலை.
ஆளலம் சோ so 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 அகர உகரம் மகரமுடி இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பார்க்கும் பொழுது ரொம்ப அற்புதமான கூட்டமா இருக்கு.
ஆமாங்கம்மா.
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆத்தாடி வாயை திறந்துட்டாளா?
வாய திறந்துட்டா, வாய.
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அம்மா எனக்கு ரொம்ப பயமாவே இருக்குமா.
ஏ
ஜாக்கெட்டு வேற பனியனுக்குலாத்தா எப்ப விழுக மட்டும் தெரியாம இருக்குது.
ஏ நல்லா இருக்குடி. ஆன்லைன் ஆடுறா சரவணா சார் நல்லா இருக்கு உண்மையில அந்த கை.
சரவணா
சரி இருக்கட்டும். அட பேசிக்கிட்டே எடுத்துக்கோ. சரி இருக்கட்டும். அப்பா வந்து ஆடி பாடி சந்தோஷமா வர சொல்லிருக்காரு.
அம்மா
இருந்துட்டாலும் எடுத்து பார்க்கும்பொழுது எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்கம்மா,
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
அது எப்படி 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 வந்தது எனக்கும்?
ஏதோ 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 ஒரு மயக்கம்
அது எப்படி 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 வந்தது எனக்கோ. ஆ இந்தா இந்தா இங்க பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு
மயக்க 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 மயக்கம் எனக்கு உனக்கும்.
எப்படி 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 வந்தது கலகம்.
நிலவை போலே பள்ள பள்ளங்குது, நினைக்க நினைக்க கிருகிருங்குது. நிலவை போலே
பழங்குது
நினைக்க நினைக்க
குழுகுலங்குது.
மலரை போலே குள்ளு குள்ளுங்குது, மனசுக்குள்ள சிலு சிலுங்குது. பள்ள பள்ளங்குது, கிருகிருங்குது, சிலு சிலுங்குது, குள்ளு குள்ளுங்குது.
இந்த இந்த எங்கே பாரு தெரியும், எங்கே பாரு புரியும்.
ஆ ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அப்படி எப்படி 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 வந்தது கணக்கம்.
நீ என்ன செய்யறியோ அதையே பார்த்து செய்வா. அந்த கடவுள் பாட்டுக்கு தூக்கிறாத அவன். செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
இது சேத்த பூசி குளிக்க வந்தது,
செவத்த பொண்ணு
சிரிச்சு வந்தது,
ஏ என்ன பண்ற?
பூதி குளிக்க வந்தது,
குளிக்க போது
பழக்க வந்தது.
பழக்க வந்ததோ மயக்க வந்தது, சிரிச்சு வந்தது புளிக்க வந்தது, பழக்க வந்தது மயக்க வந்தது.
இந்த இந்த இங்கே பாரு தெரியும்,
கண்ணை இழுத்து வல்ல செய்த பாரு.
ஏதோ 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 வரும் மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
எப்படி வந்தது எனக்கும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது.
ஐயோ
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கனிந்து விட்டது. பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றதோ வெக்கம் வந்தது. பெண்மை என்றது என்னை வென்றது, பேச்சு நின்றது வெக்கம் வந்தது.
இந்த இந்த எங்கே பாரு தெரியும்,
கண்ணை இழுத்து வல்லச்சு இங்கே பாரு புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும் உனக்கும் எனக்கும். அப்படி இடத்துக்கு வந்தோன்னு
நானும் ஒன்னாவது விழுந்துரும் பார்க்கிற விழ மாட்டேங்குமா.
இருக்கட்டும். இருந்துட்டாலும் காரியம் கூத்தாலும் காரியத்துல எல்லாம் இருக்கணும். பறவை வந்துருச்சு, ஒரே வரட்டு யாண்டி.
போங்க அம்மா. எவ்வளோ பேர் இன்னைக்கு உட்காந்து ஜம்முன்னு நாடகம் பார்க்குறாங்க.
சரி, அப்ப அவங்கள உட்காந்து நாடகம் பாக்குறவங்கள எந்திரிச்சு போக சொல்றியாடி?
பறவை வந்துருச்சுன்னா அதுக்குள்ளேயும் போனால் எப்படி இருக்கும்? இல்லைங்கம்மா, நல்லா பார்க்குறாங்க.
என்ன சொல்ல வர்ற?
பறவை நீங்கள் விரட்டுறதெல்லாம் சரிதான், நல்லா பாடுற நீங்கள் கொஞ்சம் ஆடிக்கிட்டே விரட்டாலும் நல்லா இருக்கும்.
சரி, ஏன் எனக்கு ஆடவே தெரியாது. ஏண்டி
நீங்க
ஆட தெரியாதவங்களை எப்படி ஆடணும்? அப்படி
ஆட சொல்லு மாமா, நீ ஆட சொல்லு, உனக்கு ரெண்டு கிளுகிழப்பு பரிசா தர்றேன்.
எங்க போனா ராதா செல்வி? ராதா செல்வி.
அம்மா, நம்ம ஊர்ல மக்கள் இன்னைக்கு நிறைய திரண்டு உட்காந்துருக்காங்க.
சரி,
அவங்களுக்காண்டி ஆடுங்கம்மா. ஆடுனா நல்லா இருக்கும். தெரிஞ்ச அளவுக்கு ஆடுங்கம்மா.
ஆடுறதுக்காக தான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. என்ன போய் ஆட
ஆ போங்க, இப்படியே பேசுறீங்கன்னா அப்புறம் இப்ப நான் துணியை கட்டி முண்டமா இறங்கிடுவேன்.
ஏய் சரி இருக்கட்டும். இருந்துட்டாலும் ஏன்னா வள்ளி என்பது புனிதமான வேடம் இருக்காங்க. வள்ளியெல்லாம் ஆடக்கூடாதுதான். இப்ப உள்ள காலத்துக்கு ஏற்ப நாடக ரசிகர்களுடைய விருப்பத்திற்கு என்னங்க ஒரு 4 ஆட்டம். என்னப்பா?
ஆமாங்கம்மா, நம்ம ஊர் தானே, ஆடலாம்.
சரி, ஆடிடலாமா?
நான் ஆட வேண்டும் என்றால் ராமதாஸ் அவர்கள் பாட வேண்டும்.
திறங்க மாமா உங்க தொண்டைய.
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுக்கி வரும் சிங்காரி, குண்டு மல்லி பூவை கொண்டு குழஞ்சு வரும் ஒய்யாரி, கத்தி முகந்த தவளா காதல் வேஷம் வந்தவளா. குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுக்கி வரும் சிங்காரி. தை தத்தக்கு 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 தத்தா. கட்ட வண்டி கட்ட வண்டி கல்யாணி கலண்ட வண்டி, திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனேன் பொள்ளாச்சி போனேன். பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம் பல பெற்று வந்தேன். உடலூரு குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி. அயலோ அயலோ அயலகடி அயலோ அயலகடி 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 அயலோ. மாங்கா மரத்துல மாங்காவ பாரு, மாமா மரச்சு வச்ச தேரு. தேரோடும் எங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். தேரோடும் எங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும்
ஏய் கடிக்கிற மாதிரி நாசம் தூக்கி போடுறா.
யாருக்கு இது?
ஐயோ ஐயோ கோமையா எடுத்துக்குள்ள நாசம் போட்டு
இந்தா சம்பவம் அம்மாசி.
இப்படி உருண்டைய ஒத்தையில விட்டுட்டானே.
இருக்கட்டும். கைத்தறி அன்பு உள்ளதுனா நன்றி. இருந்துட்டாலும் நன்றி தான், நன்றி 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 நன்றி. அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளவங்க என்னது சம்மங்கலம் சாணாமுனா சண்முகராஜா ஊரா இல்லையா?
சாம்பகம் அம்மாச்சி மாமாவ அடி அல்லவே வாடி பௌர்ணமியை காட்டுறேன் வா வா.
அம்மாசியா? சாமங்குளம் அம்மாசி. ஏய் அப்பா அவர்கள் எனக்கு 101 அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்த அப்பா அவருக்கு நன்றிப்பா, நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும், இருந்துட்டாலும் வெற்றிலாமா?
ஆமா, அவங்க எவ்வளவு தூரத்துக்கு ரசிச்சாங்கன்னா உங்களுக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க.
சரி இருக்கட்டும், இருந்துட்டாலும் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
சோ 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 ஆலோலம் சோ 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 சோ.
அப்பாடி அம்மா காவல் பக்கம் சொல்லி போயிட்டாங்க.
ஆ சரி,
ஏ அழகரு போயிட்டு வரவாடா, கணக்கு தெரியாதுடா.
யார்கிட்ட போற?
எங்கே வர?
இந்த வேஷம் போட்டா எல்லா பெருமையும் எனக்கு புருஷங்க. அதே ஆமாடி செல்லக்குட்டி.
கூப்பிடுறியா? எங்கே வர? எங்கே வர?
7ஆம் நம்பர் ரூமுக்கு வாங்க.
7ஆம் நம்பர் ரூமுக்கு வந்தால் 7-8 பேர் உள்ளே இருந்து வர்றாங்களே.
அது கூலுச்சாமி ரூமா இருக்கு, மாறி போயிருந்திருப்பேன்.